வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம எமர்சனோட சண்டை போடுறது எமர்சனோட கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. ஸோ எமர்சன் இன்னொரு விஷயம் சொன்னான். என்ன சொன்னான்னா, எமர்சன் ஒரு வேலையை நல்லா முடிச்சிட்டோம்னா நம்ம உடனே அதுக்கு ரிவார்டு தேடுவோம். இது பேர் தான் பேவ்லாவ்ஸ் டாக் அப்படின்னு பேர். மணி அடித்தா நாய்க்கு சோறு போடணும், மணி அடித்தா நாய்க்கு சோறு போட்டு போட்டு ட்ரெயின் பண்ணான் பேவ்லாவ். கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, மணி அடித்தாலே சோறு கிடைக்கும், நாய் வந்து காத்துட்டுருக்கும். நம்மளை என்ன பண்ணிட்டாங்கன்னா அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்க. ஸ்கூல்லேருந்து நீங்கள் நல்ல மார்க் வாங்கினா ஸ்டார் போட்டுருவாங்க, சூப்பராக ஸ்டார் போட்டு கையை குலுக்கிடுவாங்க. ஸோ நம்ம வந்து ஏதாவது ஒரு வேலையை கரெக்டாக பண்ணிட்டோம்னா உடனே அதுக்கு ரிவார்டு தேடுறது தான் நம்மளோட ஹேபிட்டு. ரிவார்டு கிடைக்கலன்னா வேலை செய்ய மாட்டோம். இப்போ வந்து டீச்சர் எனக்கு ஃபஸ்ட் மார்க் போட்டு என்னை கை தட்டலைன்னா அடுத்த வாட்டி நான் படிக்க மாட்டேன். இதுதான் உங்களுக்கு ரியாக்ஷன் இப்படி கொண்டு வந்துட்டோம். என்னது, நான் இன்னைக்கு படித்தா எனக்கு மார்க் கிடைக்கும், மார்க் கிடைச்சா படிப்பேன். ஸோ இதனால் என்ன ஆகிடுதுன்னா, வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து கோலோட அவுட்கம்மை நம்பி தான் நீங்கள் வாழறீங்க. முக்கால்வாசி நம்ம ஸ்டூடெண்ட்ஸு இன்றைக்கி வாழ்க்கையில் பண்ணுறது அதுதான். மார்க் வாங்கிறதுக்காக தான் படிப்பாங்க, எக்ஸாமுக்காக படிப்பாங்க. இப்போ அம்மா அப்பாவும் அதை தான் சொல்கிறாங்க, எக்ஸாமுக்காக படி, எக்ஸாமுக்காக படின்னு. இந்த எக்ஸாமுக்காக படித்து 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 என்ன ஆகுதுன்னா, இப்போ என்கிட்ட 300 பசங்க வேலை செய்கிறாங்க. இந்த 300 பசங்களில் 175 200 பசங்க பேரில் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. இன்ஜினியரிங்கிறது ஃபிசிக்ஸில் ஆரம்பிச்சது. இன்ஃபேக்ட் மேக்ஸே ஃபிசிக்ஸ் மூலமாக தான் ஆரம்பிச்சது. ஃபிசிக்ஸ் தான் எல்லாத்துக்கும் ஃபண்டமெண்டல். ஃபிசிக்ஸை இன்றைக்கி ஃபிசிக்ஸுன்னு நம்மளுக்கு கற்றுக் கொடுத்ததே Newton. Newtonian laws of motion இல்லைன்னா ஃபிசிக்ஸில் ஆரம்ப புள்ளியே கிடையாது. அதுக்கு முன்னாடி வந்து அஸ்ட்ரானமி இருந்தது. அஸ்ட்ரானமியில் பிளானட்டோட மோஷன்ஸை மெஷர் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து ஆரம்பித்தது தான் ஃபிசிக்ஸ். நான் எதுக்கு இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறான், அவன் வருவான் என்கிட்ட. அவன்கிட்ட நான் கேட்பேன், நியூட்டன் யாருன்னு தெரியுமான்னு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், 10 பேரில் 7 பேருக்கு நியூட்டனே தெரியாது. ரைட்டுங்களா? 10 இன்ஜினியரிங் கிராஜுவேட்டை நீங்கள் ரோட்டில் நிறுத்தி யார் ஐசாக் நியூட்டன் அப்படின்னு கேளுங்க, எனக்கு தெரியாதும்மா. 3 பேர் சொல்லுவான், அவங்க ஒரு சயின்டிஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவான். அவர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டேன்னா பேந்து பேந்து முழிப்பான். சார், நான் 6ஆம் கிளாஸ் ஃபிசிக்ஸில் வந்து ஏதோ படிச்சிருக்கேன் சார் அப்படின்னு.
இதுதான் நீங்கள் சொல்கிறது ரிவார்டுக்காக படித்ததுன்னு. நீங்கள் படிச்சீங்க, மறந்து போயிட்டீங்க, படிச்சீங்க, எக்ஸாமில் வாந்தி எடுத்தீங்க, ரிவார்டு வந்தது, ஹாப்பியாக வீட்டுக்கு போயிட்டீங்க. அப்போனா அந்த சப்ஜெக்டுக்காக நீங்கள் படிக்கலை, எவனோ உங்களை வாந்தி எடுத்து ரிவார்டுக்காக படிச்சீங்க. இது மாதிரி வந்து பண்ணிங்கன்னா உங்கள் லைஃபே ஷேமாக போயிடும். நீங்கள் ஒலிம்பிக் மெடல் வாங்கினாலும் சரி, நீங்கள் வந்து ஸ்கூலில் 100 மார்க் வாங்கினாலும் சரி, நீங்கள் வந்து பேவ்லாவ் நாய் மாதிரி ரிவார்டுக்காக நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை எம்டி ஆகிடும். இதில் வந்து இப்போ வந்து ஒலிம்பிக்ஸில் நீங்கள் வந்து கோல்டு மெடல் வாங்க ஒரு ஆள் கோல்டு மெடல் வாங்கிடுறோம், அடுத்த ஆள் சில்வர் மெடல் வாங்குறான். ரெண்டு பேருக்கும் 0.10 செகண்ட் தான் வித்தியாசம். ரெண்டு பேருக்கும் 0.10% தான் வித்தியாசம். ஆனால் கோல்டு மெடல் வாங்கினவன் பர்சனல் பெஸ்ட்டு இல்லை, அவனோட பர்சனல் பெஸ்ட்டு இதோட ஃபார் பெட்டராக அவனால் ஓடி இருக்க முடியும். ஆனால் அவன் still he is the best and ஒன்னு. இந்த செகண்ட் வந்தவன் அவனோட பர்சனல் பெஸ்ட்டு பண்ணி சில்வர் மெடல் வாங்கினான். Who ran a better race அப்படின்னு கேட்டிங்கன்னா 99% என்ன சொல்லுவீங்கன்னா, கோல்டு மெடல் வாங்கினவன் தான் சூப்பராக பண்ணான் அப்படின்னு உலகமே சொல்லும். ஆனால் உண்மை என்னென்னா, இந்த செகண்ட் பிளேஸ் வந்தான் பாருங்க, அவன் தான் பெட்டர் ரேஸ் ஓடினான். நீங்கள் கோல்டு மெடல் வாங்கினதுனால அவன் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லி நீங்கள் மறந்துடுவீங்க. அவனுக்கு மாலையை வாங்கி போட்டு போயிடுவான். பட் அன்றைக்கி அவன் பெஸ்ட்டு ரன் ஓடலை. இந்த ரெண்டாவது வந்து இது முடிக்கிறான் பாருங்க, அவன் தான் he ran the perfect race. அப்படின்னா அவன் லைஃப்பில் பெஸ்ட்டு பாசிபிளை அன்றைக்கி அவன் பண்ணான். அவனுக்கு கோல்டு மெடல் கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் அவனுக்கு தெரியும் அன்றைக்கி பெஸ்ட்டு ரேஸு அவன் பண்ணான். அது மாதிரி உங்களுக்கு ரிவார்டு கிடைக்கிறதோ இல்லையோ, அன்றைக்கி உங்களால் பெஸ்ட்டு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யறது தான் உங்கள் வேலை. நீங்கள் வந்து கோல்டு மெடலுக்காக ஒர்க் பண்ணியோ இல்லை என் லைஃப்பில் நான் ஃபஸ்ட் ரேங்க் வரணுங்கிறதுக்காக நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா படித்த முட்டாளாக போயிடுவீங்க. லைஃப்பில் நீங்கள் எங்கேயும் போக முடியாது. நாளைக்கு வேலை விட்டு உங்களை தூக்கிட்டாங்கன்னு வைங்க, இன்றைக்கி ஐடியில் வேலையெல்லாம் போகிறது, உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னா நீங்கள் அடுத்த வேலை தேடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. என்ன பண்ணணுன்னு கூட தெரியாமல் தவிப்பீங்க. அதே சமயத்தில் நீங்கள் வந்து ஹைலி வெர்சடைல் அண்ட் ஸ்கில்டாக இருந்தீங்கன்னா பிவட் பண்ணி லைஃப்பில் நீங்கள் எந்த டைரக்ஷன் வேணால் எடுக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு ஃபண்டமெண்டலி விஷயம் தெரிஞ்சிருக்கணும். நியூட்டன்லேருந்து நீங்கள் வந்து உங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வரைக்கும் உங்களால் எப்படி சயின்ஸ் லிங்க் ஆகுதுங்கிறதுக்கு தான் நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கணும். அதை விட்டுட்டு இன்றைக்கி எக்ஸாம் எழுதுறதுக்காக நீங்கள் வந்து எக்ஸாம் படித்து வாந்தி எடுத்துட்டு நாளைக்கு நியூட்டன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் லைஃப்பில் எங்கேயுமே போக மாட்டீங்க. நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணீங்களா இல்லையாங்கிறது உலகம் உங்களை கேட்காது. முதல் வேலை வாங்குற வரைக்கும் தான் கேட்கும். ரெண்டாவது வேலைக்கு அப்புறம் உங்கள் மார்க்குங்கிறத யாரும் கேட்க போகிறது கிடையாது. இன்ஃபேக்ட் உங்களுக்கு என்ன விஷயம் தெரியுங்கிறது தான் கேட்க போகிறாங்க. உங்களுக்கு விஷயம் தெரியாட்டா நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயுமே போக முடியாது. அதனால் எப்போதும் எனக்கு ரிவார்ட், நான் படித்தேன், எனக்கு என் boss good mark good bye சொல்லணும், என்னோட டீச்சர் எனக்கு ஃபஸ்ட் மார்க் போடணும், நான் ஒரு ரேஸில் ஓடினா கோல்டு மெடல் வாங்கணும், எல்லாத்தையுமே நான் இன்றைக்கி நல்லா சேல்ஸ் பண்ணால் நாளன்னைக்கு எனக்கு இன்சென்டிவ் கிடைக்கணும், நான் இன்றைக்கி எதை பண்ணாலும் மக்கள் கைத்தட்டுக்காக நான் வேலை செஞ்சேன்னா நான் எங்கேயுமே போக முடியாது. நம்ம என்ன பண்ணணுமோ ஆனஸ்ட்டாக இன்றைக்கி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பெஸ்ட்டாக செஞ்சேனான்னு பார்க்கணும். அப்போ தான் நாளைக்கு I will grow, I will have a growth mindset. நான் இன்னும் க்ரோ ஆகிட்டே போவேன். இன்னும் பல விஷயம் உங்களுக்கு சொல்லித் தரணும்னு கேட்பேன். நான் உங்களோட வியூவர்ஷிப்புக்கும் கைத்தட்டுக்கும் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காமல் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லணும். அதே மாதிரி உங்களோட பர்சனல் பெஸ்ட்டு நீங்கள் கொடுக்கணுமே தவிர, உங்களுக்கு எந்த சந்தோஷம் கொடுக்குறதோ அதை செய்யணுமே தவிர, நான் இந்த வேலையை செஞ்சேன் நீங்கள் உள்ளோர சந்தோஷப்படணுமே தவிர உலகம் பாராட்டணும் அப்படின்னு ஒரு வேலையை பண்ணிங்கன்னா உங்கள் லைஃபே வீணாக போயிடும். அன்றைக்கி நீங்கள் டிப்ரெஷனில் போய் தான் முடிவீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்க பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.